Welcome to my channel online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
பிரபா அவர்கள் சகோதரி வந்து சேவூர்லேருந்து வந்திருக்காங்க.
குழந்தை பாக்கியமும்
அவங்க எடுத்து கொடுக்க கொடுத்து கொடுக்கக்கூடிய தலைப்பை வந்து ஐந்தாம் பாவமும் குழந்தை பாக்கியமும் இந்த விஷயங்களை வந்து பேச வராரு. முதல்ல எடுத்ததையுமே ஐந்தாம் பாவத்தை பற்றி பேசுகிறாங்க. வாழ்த்துக்கள் சகோதரி, சிறப்பாக பேசுங்க. நன்றி.
நன்றி மேடம். வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே ஐயா போற்றுகின்றேனே. இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான் அவர்களையும் வணங்கிக் கொள்கிறோம். ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆராய்ச்சி மையமும் திருப்பூர் சகோதரிகள் கருத்தரங்கம் இணைந்து கருத்தரங்கம் நடத்தக்கூடிய நாலாவது கருத்தரங்கம் மேலும் மேலும் வெற்றியடைய திருமதி ஈஸ்வரிராஜ் அவர்களையும் திருமதி கவிதா சக்திவேல் அவர்களையும் வாழ்த்துக்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி வணக்கங்களையும் கூறுகிறேன். பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஐந்தாம் பாகம் குழந்தை பாக்கியம். ஒரு ஜாதகத்தில் நம்ம வந்து என்னென்னா, ஜாதகம் ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா முதல்ல நாம் எடுத்து இருந்து பார்க்குறது என்னென்னா அந்த ஜாதகத்துடைய லக்ன பாவத்தை பார்ப்போம். லக்னாதிபதி எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ இந்த லக்னமும் லக்னாதிபதியும் சரியில்லைன்னா கூட அவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாகம் மிக முக்கியமான பாகம். ஐந்தாம் பாகம் என்பது நம்மளுடைய பூர்வ புண்ணியஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்தால் அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலுமே அதில் சக்ஸஸ் பண்ணி வந்துடுவாங்க அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது, ஐந்தாம் பாகம் என்பது நம்மளுடைய காதல். ரெண்டாவது வந்து என்னென்னா புத்திர பாக்கியத்தை சொல்லக்கூடிய அமைப்பு, பூர்வ புண்ணியஸ்தானம், உழைப்பில்லாத வருமானம் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெகுலேஷன், இதெல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாத்துக்கும் மேலாக நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய பூர்வீகத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஐந்தாம் பாகம். அப்போ ஐந்தாம் பாகம் என்பது ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன, புத்திர பாக்கியம் ரொம்ப முக்கியமான இடத்தை குறிக்குது. ஒரு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமான உடனே அவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறது அப்படிங்கிறது புத்திர பாக்கியத்தை மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். குழலிது யாழினிது என்பர் தன் மக்கட்சொல் பே சொல் கேளாதவர் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது அப்பேற்பட்ட புத்திர பாக்கியம் எப்படியெல்லாம் ஒரு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய புத்திர பாக்கியம் தள்ளி போகுது. ரெண்டாவது டெஸ்ட் டியூப் பேபி அந்த மாதிரிலாம் போகிறாங்க. சிலர்லாம் வந்து என்னென்னா மந்திர மாயம் அப்படின்லாம் போயிட்டுருக்காங்க. அப்போ ஒரு ஜாதத்தை பார்த்தோன்னே, இல்லைம்மா உங்களுக்கு இப்படி தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும், இது நீங்கள் வந்து தேவையில்லாத மன உளைச்சலுக்கெல்லாம் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஜோதிடர் கரெக்டாக சொல்லலாம். எப்படி எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒருவருக்கு ஒரு குழந்தை பாக்கியம் என்பது ஐந்தாம் அதிபதியின் பாகையும் சூரியன் பாகையும் கூட்டி வரும் பாகையின் ராசியில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள் புத்திர பாக்கியத்தை கொடுத்துருது. அதே மாதிரி என்னென்னா ஐந்தாம் அதிபதி தசையிலேயோ அல்லது ஐந்தாம் அதிபதி நட்சத்திர சாரம் வாங்கிய கிரகத்தின் தசையிலேயோ ஐந்தாம் பாவகத்தில் உள்ள கிரகத்தின் தசையிலேயோ புத்திர பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். அதே மாதிரி என்னென்னா டி செவன் சார்ட்டில் பார்க்கும்போது என்னென்னா லக்னாதிபதி டி செவனில் லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினையும் அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுத்தி அந்தரகள் காலகட்டத்திலும் புத்திர பாக்கியத்தை கொடுத்துருது. ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் எந்த பிரச்சனையும் இல்லை கிடைக்கும் அப்படின்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னென்னா ஐந்தாம் பாவகம் திதி சூன்யமாகவோ முடக்கமாகவோ அஸ்தங்கமோ ஆகாமல் இருக் ஆகாமல் இருக்கணும். ரெண்டாவது ஐந்தாம் பாவகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி என்னென்னா ஐந்தாம் பாவக அதிபதியை செவ்வாய் சனி ராகு கேது ஆகிய பாவகிரகங்கள் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி ஐந்தாம் பாவக அதிபதியும் இல்லை ஐந்தாம் பாவகத்தையோ வளர்பிறை சந்திரனோ குருவோ சுக்கிரனோ பார்வையிடும்போது அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிடைக்கும். அதே மாதிரி என்னென்னா ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது என்னென்னா சூரியனை புதனும் தனித்து ஒரு ராசியில் இருந்தால் குழந்தை பேர் பிரச்சனை ஏதோ ஒன்று அவங்களுக்கு இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் புதனும் அடுத்தடுத்து ராசி கட்டத்தில் இருந்து அதிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதில் சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் தத்து புத்திரமாகவோ இல்லை தாமத புத்திரமாகவோ கொடுத்துருது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி என்னென்னா ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் சூரியன் சாரி ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அந்த குழந்தைகள் நல்ல கௌரவமாக இருக்கக்கூடிய தன்மைகளை கொடுத்துருது. அதே மாதிரி ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் இருக்கும்போது குழந்தைகள் தாயன்போடு தன் பேரண்ட்ஸை கவனிச்சக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அதே மாதிரி ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கும்போது குழந்தைகள் நல்லா டேலண்டாகவும் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அதே சமயம் பிடிவாதங்கள் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல புதன் இருக்கும்போது குழந்தைகள் அறிவு நுணுக்க டேலண்டோடு இருப்பாங்க. அஞ்சில் குரு இருக்கும்போது புத்திரம் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். இருந்தாலும் குழந்தைகள் அவங்களுடைய முன்னோர்களுடைய நற்பண்புகளை நற்பண்புகளுடன் இருப்பாங்க. நல்ல கடவுள் பக்தியோடு இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் கொடுத்துருது. ஐந்தாம் பாவத்தில் சனி இருந்தால் புத்திர பாக்கியம் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல ராகு கேது இருக்கும்போதும் புத்திர பாக்கியத்தொட்டு அவங்களுக்கு மன உளைச்சல் டென்ஷனையும் கொடுத்துருது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி என்னென்னா பெண்களுக்கு சந்திரன் அடுத்து ராகுவை தொட்டால் புத்திர தோஷத்தை கொடுத்துருது. அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி சூரியன் ராகுக்கு நெருக்கமாக இருந்தால் புத்திர தோஷம். ஐந்து ஏழாம் அதிபதி கனெக்ஷன் தொடர்பு சேர்க்கை வரும்போது தத்து குழந்தையாக வர்றதுக்கு வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஆண் ஜாதகத்தில் மூணாம் இடத்துல பார்க்கும்போது என்னென்னா புதனும் சனியும் இல்லை புதனுடைய சனி பகவானுடைய நட்சத்திர காலில் மூணாவது நின்னாலும் புத்திர பாக்கியம் தாமதங்களையும் ஒரு நம்ம ஜாதகம் மேட்ச் பண்ணும்போது என்னென்னா ரெண்டு ஜாத்தையும் மேட்ச் பண்ணும்போது ஒரு ஜாதத்தில் கூடிய சூரியனும் இன்னொரு ஜாதத்தில் கூடிய சனியும் இணை வரும்போது உயிரணுக்கள் குறைபாடு பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்துருது. அப்போது நம்ம பொருத்தம் பார்க்கும்போது மகேந்திர பொருத்தத்துக்கு முக்கியத்துவம், அதாவது கிரக இணைவுக்கு முக்கியத்துவம் எடுத்தும் நம்ம பலன் சொல்லணும், ஜாதகருக்கு மேட்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி சூரியன் புதனும் தனித்திருந்தாலும் இல்லை சூரியனும் புதனை வந்து என்னென்னா சனி பகவான் பார்வையில் இருக்கும்போதும் புத்திர பாக்கியம் தடை தாமதங்களை கொடுத்துருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐந்தாம் வீடு புதன் வீடு சனி பகவான் வீடாக இருந்தாலும் சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் தத்து குழந்தையை கொடுத்துருது. ஐந்தாம் வீட்டுக்குடையவர் நவாம்சத்தில் நின்ற பாவகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு ரெண்டில் மறைந்தால் அப்போ புத்திர பாக்கியம் தாமதத்தை கொடுத்துருது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி புத்திர பாக்கியம் தாமதமாக வரும்போது நம்ம உண் உண்டான தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திருப்புலானி கல்யாண ஜெகநாதர் கோயில் இரவில் நைவேத்தியமாக பாயசம் படைக்கப்படுகிறது. அந்த பாயசத்தை புதனுடைய நட்சத்திரமும் ஐந்தாம் பாகம் நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய நாளிலோ இல்லது ஐந்தாம் பாவகாதிபதி நட்சத்திர நாளில் புதன்கிழமை வரக்கூடிய நாளிலோ அந்த இரவு பூஜையில் கலந்து கொண்டு அந்த நைவேத்தியத்தை கணவன் மனைவி விரதம் விரதம் இருந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக புத்திர பாக்கியத்துக்கு உண்டான ஒரு அமைப்பை கொடுத்துருது. அதே மாதிரி என்னென்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் கரும்பு தோழி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம மனதார வேண்டுதல் வச்சுட்டு வரும்போதும் புத்திர பாக்கியத்துக்கு உண்டான ஒரு அமைப்பை கொடுத்துருது. அதுவாக புத்திர காமேஷ்டி யாகம் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கிறது. அதே மாதிரி என்ன சந்தான லட்சுமி வழிபாடு வியாழந்தோறும் விரதம் இருந்து ஒரு பூஜை செய்யும் போதும் புத்திர பாக்கியத்துக்கு உண்டான ஒரு அமைப்பை கொடுத்துருது. இந்த வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரிகளுக்கு நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆஃபீஸ் வந்து என்ன சேவூர் சேவூர் அவினாசியில் ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட நிலையம், ஜாமக்கோள் பிரசன்னம், சோழி பிரசன்னம், அதே மாதிரி என்ன தாம்பூல பிரசன்னம் காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் என்னோடய ஆஃபீஸு இருக்குங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் ஜாதக ரீதியாக இருந்தாலும் கேட்கலாம். அதே மாதிரி என்னென்னா ஆன்லைன்லும் ஜாதகம் பார்க்கப்படுகிறது. போன ஜ போன தடவை என்னோட இந்த Karur online க Karur online astro T V மூலியமாக வெளிநாட்டிலேருந்து நிறைய கிளைண்ட்டு எனக்கு பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. ஆஸ்திரேலியா சிட்னிலேருந்து பார்க்குறவங்க என்னோடய குடும்ப உற உறுப்பினர் மாதிரி எனக்கு மேலே ரொம்ப பாசமாக அனுப்பிச்சிட்டு நல்லா பேசி எனக்கு அவங்க மூலியமாக நிறைய ஒரு கிளைண்ட்டையும் எனக்கு பார்த்து வச்சாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறது. நான் ஜோதி ஜோதிடராக இருந்த அந்த அந்த ஒரு இடத்துல எனக்கு ரொம்ப பெருமையை கொடுத்தது. மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
மிகவும் சிறப்பாக பேசிய சகோதரி ரமா பிரபா அவர்கள் ஐந்தாம் பாவத்தை பற்றி அருமையாக பேசினார். போன தடவை வந்து கிளைண்ட்டு வந்ததையுமே உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து எங்களுக்கு வந்துச்சு, அது எல்லாமே உங்களோட இதுதான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நன்றி தெரிவித்தாங்க. இது மாதிரி மேலும் வந்து எல்லாருக்குமே எல்லா இதுவுமே கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு ஐயா அவர்கள் வந்து திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவங்களுக்கு வந்து ம ஒரு கௌரவம் செய்வாங்க.